TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஜம்மு காஷ்மீரினுடைய பஹல்காம் என்ற இடத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருக்கிறார்கள், ஏராளமானோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டில் இது முதல் பயங்கரவாத தாக்குதல் என்று இராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். கடந்த ஆண்டு மே மாதத்தில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் 2 பேர் காயமடைந்தார்கள் என்ற தகவலையும் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த நேரத்தில் இந்த தாக்குதல் ஏன் நடத்தப்பட வேண்டும் என்கிற பார்வையைத்தான் நாம் ஒரு புவி அரசியலாக, ஜியோ பாலிட்டிக்ஸாக நாம் காண வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து இந்து முஸ்லீம் என்கிற அடிப்படையிலும், அதே போல் வந்து ஒரு மதவாதத்தை இங்கே வந்து அரசியலை பூசலை உண்டாக்கக்கூடிய செயல்பாடாக மட்டும் சுருக்கமாக பார்க்காமல், இத்தகைய செயலை செய்து இந்து மற்றும் முஸ்லீம் ஆகிய இரு மத சமய நெறி மக்களிடையே பிளவை ஏற்படுத்துவது, மோதலை ஏற்படுத்துவது என்பது யார் செய்கிறார்கள் என்பதைத்தான் இங்கே நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்றால் கண்மூடித்தனமாக நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், அதேபோல் இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ சொந்தங்கள் எல்லாம் நாம் இது போன்ற நேரங்களில் நாம் அதை மதவாத போக்குக்காக யாராவது திசை திருப்பினால் அதில் சற்றும் மயங்கி விடாமல் தெள்ளத் தெளிவாக ஒரு மானுட அடிப்படையில் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்குள்ள இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களெல்லாம் அரேபியாவிலிருந்தும் ரோம் நகரத்திலிருந்தும் வந்தவர்கள் அல்ல. நமது சகோதர சகோதரிகள், நமது உறவினர்கள், அத்தை, மாமா, பாட்டி, தாத்தா என்று நமக்கு முன்னோர்களாக இருந்தவர்கள் தான் அவர்கள். சமூக சமநிலைக்காக சாதிய ஏற்றத்தாழ்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சமூக சமநிலைத்தன்மை பெறுவதற்காக அவர்கள் இஸ்லாத்தையும் அதே போல கிறிஸ்தவத்தையும் தழுவியிருக்கிறார்கள். எனவே அவர்கள் நம்முடைய உறவுகள். இந்த அடிப்படையில் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கிடையில் வந்து இந்து முஸ்லீம் ஆகிய கலவரங்களை இடையே கலவரங்களை ஏற்படுத்துவதற்கான சதிச்செயல் அவ்வப்பொழுது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதை செய்பவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால் பயங்கரவாதிகள் என்கிற பெயரில் வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் சுற்றுலா பயணிகள், அதுவும் குறிப்பாக இந்துக்கள் என்று அடையாளம் கண்டு இவர்கள் சுடுவதற்கான காரணத்தை நாம் சற்று ஆய்ந்தாலே இதற்கு பின்னணி சதி பற்றி நாம் வந்து முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் வந்து ஏதோ ஒரு யாரோ ஒரு இஸ்லாமியர் பெயரில் இருக்கக்கூடிய, இஸ்லாமிய மதத்தை தழுவி இருக்கக்கூடிய, அதே வேளை பயங்கரவாத சிந்தனை கொண்ட கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத ஒன்று ரெண்டு பேர் செய்கின்ற காரணத்திற்காக ஒட்டுமொத்த இஸ்லாம் மார்க்கத்தையும் நாம் குறை சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களையும் நாம் குறை சொல்ல முடியாது. இது அப்படி கூறினால் அது அறிவீனம், அறிவில்லாத தனம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யாரோ ஒன்று ரெண்டு பேர் செய்கின்ற தவறுக்கு ஒட்டுமொத்தமாக எப்படி ஒரு மார்க்கத்தை நாம் குறை சொல்ல முடியும்? எப்படி அந்த மக்களை எல்லாம் குறை சொல்ல முடியும்? அது மூடத்தனமான ஒன்று. இதே போல தான் இது நமக்கு இந்து மக்களுக்கு எதிராகவும் திருப்பப்படலாம். யாரோ ஒன்று ரெண்டு இந்துக்களில் வந்து தவறு செய்கிறார்கள் என்பதாக ஒட்டுமொத்தமாக இந்து மதமும் அவர்களை தவறு செய்ய சொல்கிறதா என்கிற கேள்வி எழுது இல்லைங்களா? இது கிறிஸ்தவ மதத்திற்கும் பொருந்தும், எல்லாவற்றுக்கும் பொருந்தும்.
எல்லா மகான்களும் ஞானிகளும் அந்த மதங்களுக்கு மூல காரணமாக இருந்தவர்களெல்லாம் அன்பைத்தான் போதித்தார்களே தவிர அவர்கள் வந்து எந்த இடத்திலும் அவர்கள் வன்முறையை போதிக்கவில்லை. வன்முறையை போதித்திருந்தால் அவர்கள் மகான்களாக ஆகியிருக்கவே முடியாது. முதலில் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நம்ம வந்து இந்த தாக்குதலை பற்றி பார்ப்போம். இப்போது நான் ஒவ்வொரு முறையும் TNTV Tamil ஊடகத்திலையும் அதே போல் சமூக ஊடகங்களிலும் நாம் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறோம். இந்த ஜியோ பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய புவி அரசியலை பற்றி தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படாமல் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே விழிப்புணர்வு ஏற்படலைன்னா அப்புறம் வட இந்தியாவில் எடுத்துக்கலாம், எப்படி இருக்கும்? குறிப்பாக இன்று வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் நேற்றிருந்து ஏதோ வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலை இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக அவர்கள் பொங்குகிறார்கள். இந்த அவர்கள் பொங்குவதைத்தான் இந்த வெளி நாட்டு சக்திகள், குறிப்பாக வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளும் அதே போல் இந்த புவி அரசியலில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவிற்கு எதிராக காய் நகர்த்தக்கூடிய நாடுகளினுடைய அவர்களுடைய உண்மையான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களும் சங்க பரிவாரங்களும் செய்கிறார்கள். சங்க பரிவார பாரதிய ஜனதா கட்சியினர் இந்து மதத்தை ஓர்மைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இருந்தால் இந்து மதத்தினுடைய அவர் நல்ல தன்மைகளை, பாசிட்டிவான நேர்மறையான தன்மைகளை வெளியே சொல்லி அதை புகழ்ந்து கொண்டு விட்டு போகட்டும். அதை நம்ம வந்து எந்த குறையும் சொல்வதில்லை. அதே வேளையில் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒன்று ரெண்டு பயங்கரவாதிகள், அதுவும் இந்துக்களை தேடி பிடித்து கொலை செய்கிறார்கள் என்றால், சுட்டுக் கொள்கிறார்கள் என்றால், இந்த இடத்துல மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, நம் இத்தனை ஆண்டு காலம் நம் உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியருக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்குமா? அதே போல் எத்தனை இஸ்லாமியர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதை நான் பார்க்கிறோம், எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு அப்படி எண்ணம் இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி எதுவுமே பார்க்கல. எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் நட்பும் உறவுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில வந்து இது வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துத்துவத்திற்கும் இந்து மக்களுக்கும் எதிரான போராட்டம், ஒரு போராட்டத்தை மூட்ட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இது உண்மையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வைக்கப்பட்ட ட்ராப். ஆங்கிலத்தில் ட்ராப்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? கண்ணி. ஸோ பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் தற்பொழுது வந்து ஒரு சிக்கலை இந்தியாவில் உள்ள இந்திய அரசு, குறிப்பாக பாரதிய ஜனதா தலைமையிலான அரசுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்துவதற்கான ஒரு நகர்வு தான் இந்த சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல். அதிலும் இந்திய இராணுவத்தின் உடையிலேயே வந்து பயங்கரவாதிகள் இந்துக்கள் என்று அடையாளம் கண்டுபிடித்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதனுடைய பின்னணியை ஆராயாமல் விட்டுவிட்டு இப்பொழுதும் நீங்கள் வழக்கம் போல இந்த பாரதிய ஜனதா கட்சி சங்க பரிவாரங்கள் இஸ்லாமிய சொந்தங்களையும் இஸ்லாமிய மக்களையும் வந்து எல்லா பொதுமக்களையும் எல்லா இஸ்லாமிய அப்பாவி மக்கள் உட்பட அவர்களை எல்லாம் குறை கூறிக்கொண்டு அவர்களுக்கு எதிரான ஒரு விஷத்தன்மையை நச்சுத்தன்மையை தூவினால் இது இந்த இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்று சதி செய்து அதை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பன்னாட்டு சக்திகளுக்கு இவர்கள் துணை போகிறார்கள் என்றுதான் பொருள். எனவே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் சங்க பரிவாரங்கள் தற்பொழுது பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பதோடு இப்பொழுது இது வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையாக கருதி இப்பொழுதுதான் உண்மையிலேயே சங்க பரிவாரங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் இஸ்லாமியர்களை அவர்கள் அரவணைக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் இங்குள்ள மக்களை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஜம்மு காஷ்மீரில் ஏராளமான இஸ்லாமிய மக்கள் தெருவில் இறங்கி, சாலையில் இறங்கி பாகிஸ்தானுக்கு எதிராக முழக்கமிட்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது, தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது, பாகிஸ்தானுக்கு எதிராக அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து கொண்டுதான் இந்த பயங்கரவாதிகள் செயல்படுகிறார்கள் என்பதால் பாகிஸ்தானுக்கு எதிராக ஜம்மு காஷ்மீரில் உள்ள இஸ்லாமியர்கள் முழக்கமிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களும் சங்க பரிவாரங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் இஸ்லாமியர்களுக்கு அரவணைப்பாக இப்பொழுது செல்ல வேண்டும். அதே வேளையில் பயங்கரவாத தாக்குதல் என்பதை அதை மட்டும்தான் நம்ம வந்து வெளிப்படுத்தணும். ஜம்மு காஷ்மீரில் உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு அது பயங்கரவாதிகள் செயல் என்று தெள்ளத் தெளிவாக தெரிந்து அவர்கள் சாலையில் இறங்கி முழங்குகிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் உள்ள இந்துத்துவ சங்க பரிவார பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் மீதும் இவர்கள் பழி சுமத்துகிறார்கள் என்றால் இப்படிப்பட்ட நிலை உருவாக வேண்டும். இப்படி இருவரையும் தூண்டிவிட்டு மத மோதலை இங்கே உருவாக்க வேண்டும் என்று பன்னாட்டு சக்திகள் விரும்புகின்றன என்பதை முதலில் எண்ணிக்கொள்ள வேண்டும். இதற்கு என்ன அடிப்படை காரணமாக நம்ம பார்க்கிறோம்னா, சமீப ஆண்டுகளாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமீப நாட்களாக கூட எடுத்துக்கலாம், இந்தியாவினுடைய புவி அரசியல், ஜியோ பாலிட்டிக்ஸ், வெளியுறவுத்துறை அதனுடைய உறவுகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு சமீபத்தில் எடுத்துக்குவோம், இலங்கைக்கு சென்று விட்டு வந்தார். அனுரகுமார திசநாயகா சந்தித்து விட்டு வந்தார். 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் மிக முக்கியமான ஒரு தீர்மானம் எரிபொருளை குறைந்த விலையில் வழங்குவது என்கிற ஒரு தீர்மானம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு வந்து நேற்று சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்திருக்கிறார் நரேந்திர மோடி. அரேபியனுடைய ஒரு இளவரசராக இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அந்த அமைச்சரை அவர் சந்தித்திருக்கிறார். அவர் வந்து சிறிது நாட்களுக்கு முன்பாக ஈரானினுடைய பெருந்தலைவர் அயத்துல்லா கொமேனி அவர்களை சந்தித்திருக்கிறார், சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அனுரகுமார திசநாயகா மூலமாக ஒரு சீனாவிற்கு ஒரு நெருக்கமான தோற்றத்தையும், அதே போல சவுதி அரேபியாவிற்கு சென்ற நரேந்திர மோடி அவர்கள் ஈரானுடைய அயத்துல்லா கொமேனியை சந்தித்து விட்டு வந்த சவுதி அரேபிய இளவரசரை சந்திப்பதும் நம்ம இதெல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இதற்கிடையில் சீனா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80,000 இந்தியர்களுக்கு விசா என்று சொல்லக்கூடிய நுழைவு அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்கிறது. குறுகிய காலத்தில் சென்று அங்கே தங்கிவிட்டு வருபவர்களுக்கு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் என்று சொல்லக்கூடிய உடல் பதிவேடுகள், கைரேகை பதிவுகள் எல்லாம் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஏராளமான சலுகைகளை கொடுத்திருக்கிறது. இதுவரை இருந்த முரண்பாடுகளை எல்லாம் களைந்துவிட்டு தற்பொழுது நட்புக்கரம் கோர்த்திருக்கிறது இந்தியாவும் சீனாவும் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதற்கேற்ப போர் விமானங்களை கன்னியாகுமரியிலிருந்து 300 கிலோமீட்டர் தெற்கே உள்ள டியகோ கார்சியா தீவில் வந்து இறக்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட போர்க்கப்பல்களை கொண்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா, இலங்கை மற்றும் சீனா ஆகிய நாடுகளோடு மட்டுமல்லாமல் சவுதி அரேபியா மூலமாக ஈரான் நாட்டோடும் ஒரு நட்புறவை பேணுவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பதை சற்று புவி அரசியல் மட்டும், உள்ளூர் அரசியலை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் இது போன்ற இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கிடையே மத மோதல்களை மூடத்தனமாக உருவாக்குவதை விட்டுவிட்டு இந்திய அரசியல், இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய புவி அரசியல், ஜியோ பாலிட்டிக்ஸ், தற்பொழுது மேற்குலக கிழக்குலக நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய இந்த அரசியல், இப்பொழுது அமெரிக்கா சீனா இடையே இருக்கக்கூடிய இந்த அரசியல், இதற்கிடையில் ரஷ்யாவோடும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா நல்லுறவு மேற்கொண்டுள்ளது. ஆக China, Russia, Iran, Saudi Arabia, Ilangai உள்ளிட்ட நாடுகளோடு நட்புறவை இந்தியா மிக ஆழமாக மேற்கொண்டுள்ள நிலையில்தான் தற்பொழுது அமெரிக்கா ஏற்கனவே இந்தியர்களை சங்கிலிகளை கட்டி அவர்கள் எத்தனையோ பேர் வந்து சட்டவிரோதமாக குடியிருக்காங்க அமெரிக்காவில். அது ஏன் இந்தியர்களை மட்டும் அவர்கள் சங்கிலியால் கட்டி அவர்கள் தனி விமானத்தில் ஏற்றி அனுப்ப வேண்டும் என்கிற கேள்வியும் இருக்கிறது. எனவே அதற்கு பிறகு இந்திய அமெரிக்கா இடையான உறவு அவ்வளவு நல்லதாக இல்லை என்பதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த புவி அரசியலை புரிந்து கொண்டு இது ஏதோ உள்ளூரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உள்ளூர் இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது கொண்டுள்ள பகமை போல தவறாக பொய்யான கருத்துக்களை பரப்பாமல் யாரோ ஒருவர் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்புகளில் இருந்து கொண்டு அவர்கள் இந்திய இராணுவ உடவை அணிந்து கொண்டு குறிப்பாக இந்துக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தும் போது இது மிக விரைவாக ஒரு இப்போ என்ன ஒரு வதந்திகள் எப்படி பரவும், ஒரு முஸ்லீம் இஸ்லாமியன் வந்து இந்துக்கள் கொண்டானே அப்படின்னா இது போன்ற மூடத்தனமான வதந்திகளை பரப்புவதை விட்டுவிட்டு இது முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இந்திய அரசை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கான மிகப்பெரிய ஒரு ட்ராப், ஒரு கண்ணி, இந்துக்கள் இஸ்லாமியர்களிடையே பகைமையை உண்டாக்குவதற்கான ஒரு புறநாட்டு சதி என்பதையும் நாட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய புறச்சதி என்பதையும் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இது எல்லாம் கேள்வி நமக்கு எப்படி எழுதுனா, இவ்வளவு டிப்ளமசி இந்திய அரசாங்கம் இப்படி ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா சீனா இடையேயான இப்படிப்பட்ட ஒரு மோதல் போக்குள்ள நிலையில் இவர்கள் இப்படிப்பட்ட ராசதந்திர ரீதியாக நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உளவுத்துறை 500 விழுக்காடு அவர்கள் விழிப்புணர்வோடு இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வாங்க, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ், இராணுவ உளவு பிரிவும், அதே போல ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் செயல்படக்கூடிய அந்த பயங்கரவாத அமைப்புகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உளவு பிரிவினர் எப்படி கோட்டை விட்டார்கள் என்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. எனவே எப்பொழுதுமே இந்தியா வந்து இது போன்ற ஒரு டிப்ளமசியை கடைபிடிக்கும் பொழுது அப்பொழுது உளவுத்துறை 100 விழுக்காடு அல்ல 500 விழுக்காடு 1000 விழுக்காடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு அசைவுகளையும் கண்காணித்திருக்க வேண்டும். இதை கோட்டை விட்டிருக்கிறது உளவுத்துறை என்று தான் சொல்ல வேண்டும். இது இந்திய பாஜக அரசாங்கத்திற்கு விடுக்கப்பட்ட சவாலாக இதை பார்க்க வேண்டும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்தில் இந்துத்துவா, இந்த இடத்தில் இஸ்லாமியம் என்பதான இந்த மோதல் போக்கை எல்லாம் மூடத்தனமாக முட்டாள்தனமாக பரப்பிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் வந்து சங்க பரிவாரத்துக்கு எதிராக இருக்கிறோம், பார்ப்பனியத்திற்கு எதிராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே மூட நம்பிக்கைகளை விதித்துக் கொண்டிராமல் இது ஒரு புவி அரசியலாக ஜியோ பாலிடிக்ஸாக பார்க்க வேண்டிய தருணம் இது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.